Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா வீரோயில் புதுசாக லான்ச் பண்ண இருக்கக்கூடிய ஒரு வண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை முக்கியமான சிறப்பம்சம்னு சொல்லியாச்சுன்னா பேலோடு தான். பேலோடு அதிகரிச்சிருக்காங்க. அதாவது அதிகப்படியான பேலோடு ஏற்ற மாதிரி வண்டியை வந்து ஆறு டயரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆறு டயர் வண்டிங்கிற போது பேலோடு அதிகமாக தான் இருக்கும். முக்கியமாக வந்து இந்த வண்டி வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய வீரோக்கு டஃப் கொடுக்க மாதிரி தான் இருக்குது. அதாவது மற்ற செக்மெண்ட், அந்த செக்மெண்ட்டில் வரக்கூடிய டாட்டா, அசோக் லேலண்ட், படா தோஸ்த் இது எல்லாமே இதுக்கு போட்டியான வண்டி தான். அதையும் தாண்டி இது வந்து ஒரு சாதனை படைக்கிய மாதிரி தான் இப்போ டிசைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வண்டியோட முக்கியமான விஷயம் பவர்ஃபுல் என்ஜின் இருக்குது. அதாவது ஃபோர் சிலிண்டர் என்ஜின் தான் இதில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, two point five litre engine. இதோட பவர்னு பார்த்துக்கிட்டோன்னா நல்ல ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டார்க்குமே நல்ல டார்க்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்கும். இந்த வண்டியில் க்ராஸ் வெயிட்டும் அதே மாதிரி தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பேலோடு மூணு டன் வரைக்கும் ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த என்ஜினை பொறுத்தவரையில் ஸ்பெஷலான ஒரு டர்போ சார்ஜ்டு என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து இதில் லோட் பாடி வந்து நல்ல நீளமாக இருக்குது. பதினோரு அடி நீளத்தில் கொடுத்துருக்காங்க. ஆறு அடி அகலம் வர மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்தவரையில் முக்கியமாக வந்து மற்ற இந்த செக்மெண்ட்டில் வந்து இதுதான் டாப்புன்னு சொல்லலாம். ஏன்னா மூணு டன் வண்டி வந்து இந்த மாதிரி ட்ரக்கு பிக்கப் ட்ரக்கில் இல்லை. இதை வந்து இப்போ மகேந்திரா வந்து உருவாக்க போகிறாங்க. ஸோ இதனால் வந்து முக்கியமான அம்சம் என்னென்னா இந்திய ட்ரக்கு சந்தையில் வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்துங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. இன்டீரியர் அதே மாதிரி தான் பக்காவான கார் மாதிரி ஸ்ட்ரக்சரில் தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா இதில் ஃபியூவல் டேங்க் ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் ஐம்பது லிட்டரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பக்காவான டிசைனாக இருக்குது. நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, உள்ளுக்கு மியூசிக் சிஸ்டம், ரிவர்ஸ் கேமரா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஏசி இருக்குது. இதெல்லாம் வந்து இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நவ நாகரிகமான முறையில் எல்லாமே தயாரிச்சிருக்காங்க. இந்த வண்டி வந்து மார்க்கெட்டில் கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண போகிறாங்க. இதோட ட்ரையல் ரன் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து இதை வந்து ட்ரையல் பண்ணி பார்க்குறாங்க. இதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை பார்த்து தான் அந்த வண்டியை வந்து முக்கியமாக ஃபைனலைஸ் பண்ணி அதை கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண தான் இருக்காங்க. இந்த வண்டியில் முக்கியமாக வந்து ஆறு டயர் இருக்குது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா லோட் பாடியோட குவாலிட்டியும் அதுக்கு ஏற்ற மாதிரி பக்காவாக கொடுத்துருக்காங்க. டோர் ஹேண்டில்ஸ் அது மாதிரி ஸ்டைலிஷாக இருக்குது. வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. டிஸ்க் பிரேக், ட்ரம் பிரேக் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் வந்துடுது. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா இதில் வந்து மற்ற செக்மெண்ட் இந்த செக்மெண்ட்டில் வந்து இது ஒரு முக்கியமான இதுன்னு சொல்லலாம். இந்த வண்டியில் வந்து முக்கியமான ப்ரைஸ் ரேஞ்சும் அதே மாதிரி தான் சொல்லாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சத்துக்கு உள்ளாலே வர்ற மாதிரி தான் சொல்லாங்க. ஏன்னா இந்த வண்டி வந்து அதிகப்படியான லோடு ஏற்ற மாதிரி இருக்கனால இதோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.